பிரியமானவர்களே, இந்த நேரத்தில் கூட நாம் ஆண்டவரோட வார்த்தை கேட்க போகிறோம். மத்தேயு இருபத்தி ஐந்து பதினாலாம் வசனம் முதல் அங்கு நாம் காணும் அந்த உவமையை நாம் பார்க்க போகிறோம். இயேசு சுவாமி வந்து பரலோகத்தை பற்றி ஒரு உவமையை அங்கு குறிப்பிடுகிறார். ஒரு எஜமான் பயணம் செல்ல வேண்டியதாக இருக்கிறது. ஸோ அவருடைய ஊழியக்காரர்களை அவர் கூப்பிட்டு ஒருத்தருக்கு ஐந்து தாலந்து, இன்னொருத்தருக்கு ரெண்டு தாலந்து, கடைசி ஆளுக்கு ஒரு தாலந்தை அவர் கொடுத்து விடுகிறார். ஸோ இப்படி அவர் கொடுத்து விட்டு அவர் ஊருக்கு செல்கிறார். திருப்பி வந்து பார்க்கும்பொழுது அந்த ஐந்து தாலந்து உள்ளவர் வந்து பத்து தாலந்து ஆக்குகிறார். ரெண்டு தாலந்தை கொடுத்த அந்த ஊழியக்காரர் வந்து அதை நாலு தாலந்து ஆக்குகிறார். ஒரு தாலந்து கொடுத்த அந்த ஊழியக்காரர் வந்து அப்படியே திருப்பி அந்த ஒரு தாலந்தை கொடுக்கிறார். ஸோ அந்த எஜமான் வந்து ஃபஸ்ட்டு அந்த ஐந்து தாலந்து பத்தாக்குன அந்த ஊழியக்காரனை பார்த்து அவர், உண்மையும் உத்தமமான ஊழியக்காரனே, உன் எஜமானின் சந்தோஷத்திற்குள் நீ பிரவேசி என்று அவரை அப்ரிஷியேட் பண்ணுகிறார். மற்ற இரண்டு தாலந்தை நாலாக்குன அந்த ஊழியக்காரரையும் அப்ரிஷியேட் பண்ணுகிறார். ஆனால் அந்த ஒரு தாலந்து உள்ளவரை அவர் திருப்பி அதே தாலந்தை கொடுத்தப்போ அவரை பார்த்து ஏன் இப்படி பண்ணேன்னு அவர் கேட்கும்பொழுது அவன் வந்து நான் மண்ணில் புதைச்சி வச்சிட்டேன், எனக்கு பயமாக இருந்துச்சு, நீங்கள் எதாவது பண்ணிடுவீங்களோ அப்படின்ட்டு, அதனால் இந்த ஒரு தாலந்தை நான் பத்திரமா வச்சுக்கிட்டேன், உங்கள் கையில் கொடுத்துட்றேன் அப்படின்ட்டு திருப்பி கொடுத்தான். ஆனால் அந்த எஜமானுக்கு மிகவும் கோவம் வந்துடுச்சு. ஒன்று அவனை பனிஷ் பண்ண வேண்டும் என்று ஒரு பயங்கரமான இருளில் அவனை புறம்பே தள்ளிவிட்டார். மத்தேயு இருபத்தி ஐந்து இருபத்தி ஆறாம் வசனத்தில் அந்த எஜமான் கூறுகிறார், பொல்லாதவனும் சோம்பலுமான ஊழியக்காரனே என்று அவனை திட்டுவதை நாம் பார்க்கிறோம். இதற்கு முக்கியமான காரியத்தை நம்ம தியானித்து பார்த்தோம்னா, அவன் சோம்பேறியாக இருந்த அந்த நிலையினால்தான் அவன் அந்த ஒரு தாளந்தை அவன் யூஸ் பண்ணவில்லை. அதனால் அவனுக்கு பின்விளைவுலாம் அவன் யோசிக்காம இருந்ததுனால், அவன் கேர்ஃப்ரீயாக இருந்ததுனால், ஒரு சோம்பேறியாக இருந்ததுனால் அவனுக்கு அதுக்கப்புறம் வந்த தண்டனையை நம்ம பார்த்தோம் பிரியமானவர்களே. ஸோ இப்படி சோம்பேறியாக இருக்கும் பொழுது நாம் வெற்றிக்கு, நம் வாழ்க்கையின் முன்னேற்றத்திற்கு ஒரு பெரிய தடையாக இருக்கிறது. ஸோ இன்று கூட பிரியமானவர்களே, நான் இப்பொழுது அவன் வாழ்க்கையில் பார்த்தது போல இந்த சோம்பேறித்தனம் நம் வாழ்க்கையின் ஒவ்வொரு காரியத்திலும் ஒரு தடையாக இருக்கிறது. நம் சுகத்தை பெறுவதற்கு ஒரு தடையாக இருக்கிறது, நம் வெற்றி பெறுவதற்கு ஒரு தடையாக இருக்கிறது, முன்னேறுவதற்கு தடையாக இருக்கிறது. அந்த எஜமான் மூலமாக ஆண்டவர் பேசினது போல் உனக்கு இன்னும் அதிகாரத்தை நான் தரேன், அதுக்கு நீ உன் வேலைகளை சின்ன சின்ன வேலைகள்லையோ பெரிய வேலைகள்லையோ அதில் நீ உண்மையாக இருக்கணும் அப்படின்னு ஆண்டவர் கூறுகிறார். ஸோ இதெல்லாம் செய்கிறதுக்கு நமக்கு ஒரு இந்த சோம்பல் நிலை பெரிய தடையாக இருக்கிறது. ஸோ இன்றைக்கு நாம் ஆண்டவர்கிட்ட கேட்போம், ஆண்டவரே இந்த சோம்பேறித்தனம் எனக்கு வாழ்க்கையின் ஒவ்வொரு பாகத்திலையும் ஒரு தடையாக இருக்கக்கூடாது சுவாமி. நான் ஜெபம் பண்ணுவதற்கு ஒரு தடையாக இந்த சோம்பல் இருக்கக்கூடாது. நான் ஆண்டவோட பிரசனத்துக்கு வர்றதுக்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. நான் படித்து முன்னேறுவதற்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது. வேலையில் நான் முன்னேறுவதற்கு ஒரு தடையாக இருக்கக்கூடாது என்று இப்பொழுது என் கூட சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் விடுதலை கொடுக்க வல்லவராக இருக்கிறார். தன் இரக்கத்தை காட்டி ஆண்டவர் நம்மை இந்த நிலையிலிருந்து எழுப்பி விடுவார். ஜெபம் பண்ணுவோமா? அன்புள்ள ஆண்டவரே, இந்த நேரத்திலும் சுவாமி அப்பா, நாங்கள் உம் பாதத்தை கெஞ்சி கேட்கிறோம் ராஜா. அப்பா, உம்முடைய பிள்ளைகள் ஒவ்வொருவருக்கும் இந்த சோம்பேறித்தன நிலையிலிருந்து அவர்களுக்கு ஒரு விடுதலை தாரும் ராஜா. இது ஒரு வியாதி போல் எங்களை வாட்டுகிறதே சுவாமி, ஒரு வியாதியை போல் எங்களை விட்டு நீங்கவே மாட்டேங்கிறதே சுவாமி. ஆண்டவரே, சாதாரணமான ஒரு காரியமாக இருந்தாலும் அது பின் விளைவுகள் எவ்வளோ பெரிதாக இருக்கிறது சுவாமி. உம்முடைய பிள்ளைகள் தன் காரியங்களில் எவ்வளோ பின்னாக இருக்கிறார்கள் சுவாமி. இப்பொழுது உம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு விடுதலை தாரும் சுவாமி. அவர்களை இந்த நிலையிலிருந்து வெளியே கொண்டு வாரும், இந்த மன நிலையிலிருந்து ஒரு விடுதலையை கொண்டு வாரும் ஆண்டவரே. நீரே அவர்களுக்கு தேவையான வெற்றியை தாரும், தேவையான முன்னேற்றத்தை அவர்கள் வாழ்வில் தந்த ஒரு உயர்வை நீர் தர வேண்டும் என்று நாங்கள் ஜெபிக்கிறோம் சுவாமி. இந்த அற்புதத்தை இப்பொழுது நீர் செய்வதற்கு நன்றி. இயேசுவின் மூலம் உமக்கு நன்றி செலுத்தி ஜெபிக்கிறோம். ஆமென்.